ஒரு நாளைக்கு இந்த இன்ப தமிழொலி ஈழத்தமிழனுக்கு சொந்தமான அவனுடைய சொந்த மண்ணில இருந்து கேட்கும். அதை நான் நம்புறேன். வாழ்த்துக்கள்.
அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சந்திப்பு திரைப்படத்துறை, தென்னிந்திய திரைப்படங்களை பார்த்தே வளர்ந்தவர்கள், அதிலும் குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்கள் தமிழ் திரைப்படத்துறைக்குள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு ஒரு பெரிய இடைவேளை இருந்தது என்று குறிப்பிடலாம். அது தமிழ் தேசியம் சார்ந்த தமிழீழ விடுதலை போராட்டம் என்ற அந்த காலகட்டம் ஒரு இடைவெளியை தந்திருந்தது. ஆனாலும் அந்த காலகட்டத்தில் களத்தில் நமது தாயகத்தில் திரைப்படங்கள் உருவாகி வந்தன, அல்லது காலத்தின் பதிவுகளாக அவை வெளிவந்தன. அந்த பதிவுகள் இன்னமும் இருக்கின்றன. ஆனால் சமூக விடயங்களை, சமூகத்தில் மக்கள் சார்ந்த நாளாந்தம் சந்திக்கின்ற சவால்களை பற்றிய எம்மவர் கதைகள், எம்மவருக்கு நேர்கின்ற விடயங்கள் போன்றவற்றை, அதுவும் ஒரு புதிய வாழ்க்கைக்குள் நாங்கள் பயணித்த இந்த புலம்பெயர்ந்த வாழ்க்கை என்பதை மையமாக கொண்டு புலம்பெயர்ந்த நாடுகளிலும் பல திரைப்படங்கள் இப்பொழுது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. கடந்த பதினைந்து போருக்கு பின்னர் பதினைந்து ஆண்டுகளில் பல திரைப்படங்கள் வெளிவந்திருக்கின்றன. அவை இலங்கை கலைஞர்கள், தமிழக கலைஞர்கள் அல்லது தமிழகத்தின் கலைஞர்களும் சேர்ந்து வெளியிட்ட திரைப்படங்கள். ஆனால் ஆஸ்திரேலியாவிலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரண்டு திரைப்படங்களுக்கு மேல் தயாரித்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த திரைப்படங்களில் கிட்டத்தட்ட ஆறு திரைப்படங்களில் ஆம், கதாநாயகனாகவும் கதாபாத்திரங்களை ஏற்றும் நடித்தவரும், திரைப்படத்தை தானே தயாரித்து தானே திரைக்கதை வசனம் எழுதி வெளியிட வேண்டும் என்ற ஆர்வமுள்ள ஒரு இளைஞராக மூன்றாவது திரைப்படத்தை வருகிற இருபத்தி எட்டாம் திகதி ஆஸ்திரேலிய சிட்னி திரையரங்கில் முதல் காட்சியாக காண்பிக்கப்படவிருக்கிறது. எதுவும் கடந்து போகும். வணக்கம் தம்பி தினேஷ்.
வணக்கம் அண்ணா.
ஒரு அறிமுகம். நான் அறிந்த எம்மோடு நீண்ட காலம் ஆஸ்திரேலியா சிட்னியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தம்பி என்பதனால் எனக்கு தெரிந்த விடயங்களை சொல்லிவிட்டேன். நான் சொல்ல மறந்தவை அல்லது அதற்கு மேலதிகமாக உங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை சொல்லுங்களேன்.
இல்ல, என்னோட திரைப்பயணம் ஆரம்பிச்சது வந்து ஒரு ஸ்டேஜ் டான்சர், அப்புறம் ஸ்டேஜ்ல டிராமா நடிச்சு, அதை தொடர்ந்து ஷார்ட் பிலிம்கள் பண்ணி டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கேன். ஸோ அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து முழுநீள திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்கேன். ஸோ இப்போ என்ன என்னோட இயக்கத்துல வர மூன்றாவது திரைப்படம் எதுவும் கடந்து போகும்.
இரண்டு திரைப்படங்களை நீங்களே திரைக்கதை வசனம் எழுதி தயாரித்து வெளியிட்டிருந்தீர்கள். அந்த திரைப்படங்களிலிருந்து இந்த திரைப்படம் எனக்கு பார்க்கக்கூடிய ஒரு வசதியை நீங்கள் ஏற்படுத்தி தந்ததனால் அதில் உங்களுடைய முன்னேற்றகரமான பல விடயங்களை என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
கடந்த இரண்டு திரைப்பட அனுபவமும் இந்த திரைப்படம் வெளியிடுவதற்கு முன்னர் ஒரு படைப்பாளியாக பலருடைய விமர்சனங்களை முதல் திரைப்படங்களுக்கெல்லாம் கேட்டிருப்பீர்கள். உங்களுடைய உங்களுடைய விமர்சனம் இந்த திரைப்படம் பற்றி எப்படி இருக்கிறது? நீங்கள் அதிலே முன்னேற்றத்தை உங்களால் காணக்கூடியதாக இருக்கிறதா?
ஆஹ் நிச்சயமாக. ஏன்னா இந்த படம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ஆரம்பிச்சு நான் சில சில காரணத்தால லேட் ஆகி இப்பதான் ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்ப கூட பார்க்க முன்னைய திரைப்படத்துல இருந்து நிறைய டெக்னாலஜி சைட் சரி, கதை ஓவராலாவே ஒரு முன்னேற்றம் ஒன்று இந்த படத்துல தெரியுது எனக்கு. ஆனா இனி மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு இன்னும் சொல்லணும், அதை அது மக்கள் கையில இனி இருக்கு.
அவர் ஆஸ்திரேலியாவில் வேலை எடுத்து கொடுக்குறார்.
இது ஆஸ்திரேலியா தானே என்ன? வெளியே வந்து பார்க்க காடா இருக்கு, எங்க ஊர் மாதிரியே இருக்கு பார்க்க.
எவ்வளோ நாளைக்கு தான் இந்த காட்டுக்குள்ளேயே இருக்கிறது?
கிளீனிங் வேலை நம்மளுக்கு பண்ணலாம், பண்ணுறேன்.
அடியே வாராய் என் செல்ல கிளியே, அழகே வாராய் வனமல்லிக் கொடியே, தொட தொட தொடாத பாகம் சுடுதே.
நீங்க நினைக்கிற மாதிரி சிவா உங்களை ஏமாத்தல.
Are you Siva Prakash?
He needs to leave the country immediately.
நான் ஒரு சிட்டிசன் உள்ள பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றது.
ரொம்ப யோசிக்காத, எனக்கும் அதான் சரின்னு தோணுது.
Can you please stop? உன்னை எதுக்கு அவன் அவசரப்பட்டு கல்யாணம் பண்றான்னு தெரியுமா?
Like seriously, you're getting married to me just because you needed a visa.
உன்முகம் பார்க்கும் ஒரு நொடி போதும் என் உயிர் என்னில் திரும்புமே. நீதானே எனக்கு தேவை என்பதை சொன்னால் தான் வாழ்வே தொடங்குமே.
என்னுடைய வேண்டுகோள் அன்றிலிருந்து இன்று வரை எங்களுடைய இளையவர்கள், அது தாயகத்திலும் இப்பொழுது திரைப்படங்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது, புலம்பெயர்ந்த சமூகத்திலும் திரைப்படங்கள் வெளிவருகின்றன. அவற்றினுடைய தரத்தை பற்றிய முற்கூட்டிய சிந்தனை அல்லது விமர்சனம் அல்லது ஒரு விதமான பார்வையை விடுத்து ஆதரவு வழங்க வேண்டும் என்பதற்காகவே நீங்கள் நுழைவுச் சீட்டுகளை மட்டும் பெறுவது அல்ல, திரைப்பட திரை அரங்குகளுக்கு சென்று அவற்றை பார்த்து இந்த திரைப்படத்துறையை ஊக்குவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நீண்ட காலமாக நான் முன்மொழிந்து வருகிறேன். அந்த வகையிலே வருகிற இருபத்தி எட்டாம் தேதி இந்த திரைப்படம் காண்பிக்கப்படவிருக்கிறது. உங்களோடு சேர்ந்து பயணித்த கலைஞர்களை பற்றி, இதில் உங்களுக்கு தொழில்நுட்ப அஹ், செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள். அதிகமாக இந்த திரைப்படங்களில் அந்த ப்ரொஃபஷனல் ஆக்டர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்னும் எங்களுடைய மண்ணில் உருவாகவில்லை. இப்பொழுது சில திரைப்படங்கள் மூலம் தாயகத்தில் அஹ், இரண்டு திரைப்படங்களை தயாரித்து வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒரு கதாபாத்திரங்களாக மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடியவர்களாக வருகிறார்கள். அந்த வகையில் தினேஷ், நீங்களும் பல திரைப்படங்களிலே நடித்து அந்த அளவு ஒரு அங்கீகாரம் இருக்கிறது. அதை மேம்படுத்திக் கொள்வதற்கு உங்களுடைய கலைஞர்களை பற்றியும் உங்களுடைய அஹ், இந்த திரைப்படத்தில் பின்னணியில் நின்று செயல்பட்டவர்களை பற்றி நீங்களே சொல்லுங்களேன்.
இந்த திரைப்படத்துல மெயினா நான் சொல்லிடுறேன், இ- இசையமைப்பு வந்து அஹ், பிரதீப் வேல், பிரதீப் அண்ணா இலங்கையில இருந்து பண்ணியிருக்காரு. அஹ், பாட்டெழுதினது வந்து வருண், அவரும் இலங்கையில இருந்தான்.
அடியே வாராய் என் செல்ல கிளியே, அழகே வாராய் வனமல்லிக் கொடியே, தொட தொட தொடாத பாகம் சுடுதே, பட பட படாத பாடு படுதே.
ஆஹ் ந- ந- நடிகர்களை பற்றி சொல்ல போனா இந்த படத்துல கதாநாயகிகளா ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. ஒருத்தங்க ஹர்மன் என்று சொல்லி அவங்க வந்து பஞ்சாப் கேர்ள். இரண்டாவது ஆஹ் அனுஷான்னு சொல்லி அவங்க வந்து ஆம், தெலுங்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் தமிழை கொஞ்சம் கற்றுக் கொடுத்து கொஞ்சம் தமிழ் பேசியிருக்காங்க படத்துல. பட் வாய்ஸ் வாய்ஸ் வந்து வேற ஒருத்தவங்க டப் கொடுத்துருக்கேன். ஆஹ் அதனைத் தொடர்ந்து க- இ- எ- சிட்னில இருக்க மோஸ்ட் எல்லா ந- நடிகரும் இதுல நடிச்சிருக்காங்க. முக்கியமா கருணாங்கல் நடிச்சிருக்காரு. அப்புறம் சோனா ஆன்டி, பிரின்ஸ் அங்கிள் நடிச்சிருக்காங்க. ஆஹ் அப்புறம் ஆஹ் செல்வின் தாஸ், அவர் one of the co producer, அவரும் இதுல நடிச்சிருக்காரு. ஆஹ் அப்புறம் ஆஹ் சரோஜினி ஆண்டி நடிச்சிருக்காங்க. ஆஹ் பட் சில புதுமுகத்தையும் இதில் அறிமுகப்படுத்தியிருக்கேன். சில இல்லை, நிறைய பேரை புது புதுமுகத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன்.
இந்த திரைப்படத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லுகிற பொழுது கதாநாயகிகள் இரண்டு பேர். அந்த ரெண்டு கதாநாயகிகளும் ஆஹ், தமிழ், அதாவது இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிட்டீர்கள். இந்த கதாநாயகிகளை தமிழிலே நம்மவர்களில் தேர்ந்தெடுப்பதில் இன்னமும் சிக்கல்கள் இருக்கிறது என்று சொல்லுவீர்களா?
ஓ, நிச்சயமா அது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. என்னன்னு தெரியல. அஹ் அவைக்கு விருப்பம் கதாநாயகன் நடிக்கிறதுக்கு, ஆனா அவைக்கு அது- அதுக்குரிய டைம் ஒதுக்க முடியாம இருக்கு. அவ டைம் ஒதுக்க முடியல, அது ஒரு காரணம். பட் என்ன இருந்தும் இன்னும் இன்னும் நாங்க வளர்ந்துட்டு இருக்கோம். அப்ப அவைக்கு ஒரு நம்பிக்கை வர்றதுன்ற ஒரு பெரிய கஷ்டமாவே இருக்கு. ஸோ மேபி ஒரு நல்ல ஒரு ரெண்டு மூணு hit கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவைக்கு ஒரு நம்பிக்கை வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் ஒரு த- தடங்கள் இருந்துட்டு தான் இருக்கும்.
சரி, இந்த hit கொடுக்க வேண்டும் என்று சொன்னீர்களே, இந்த hit என்பது என்ன? மக்கள் அதிகமாக பார்ப்பதா அல்லது உங்களுடைய தயாரிப்பில் அஹ், மேம்பாட்டை ஏற்படுத்துவதா? hit கொடுக்கிறது என்றால் என்ன? எப்படி ஹிட்டா?
இல்ல, எங்களோட படைப்பும் தவறுகள் இல்லாம ஒரு தரமான படைப்பா இருக்கணும். அதே சமயம் நிறைய பேர் பார்த்து இதை பற்றி வெளியே கதைக்கணும். இந்த இந்த ரெண்டுமே ஒரே டைம் நடந்தா தான் அது ஹிட் எங்கட இதுல.
அது சரி. ஆனால் நீங்கள் படைப்பு திறமாக இருக்குமாக இருந்தாலும் இப்பொழுது எங்களுடைய மக்களுக்கு ஒரு முன்னுக்கு நான் முதலிலே குறிப்பிட்டது போல அது எங்களுடைய ஆக்கள படம், அது இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதை மாற்றுறது எப்படி செய்யலாம் என்று நீங்கள் நீங்கள் எப்பாவது யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? நடிக்க வேணும், புதுசாக எடுக்க வேணும், புது புது கதைகளை மக்கள் மத்தியில கொண்டு வர வேணும் என்று விரும்புகிற நீங்கள் அதை மாற்றுறதுக்கு ஏதாவது வழி அல்லது யோசனைகள் செய்திருக்கிறீர்களா?
இல்ல, என்னதான் நல்லா பண்ணாலும் எங்களை மக்களை கொண்டு வந்து திரை திரை திரையரங்கத்துக்கு கொண்டு வந்து பார்க்க வைக்கிறது ரொம்ப ஒரு சவாலா தான் இருக்குது. இப்ப நீங்க அந்த படம் பார்த்துட்டீங்க.
மறுபடியும் கஸ்தூரியை பாத்தியா? நீங்க நினைக்கிற மாதிரி சிவா உங்களை ஏமாத்தல. பிரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷமாச்சு. கஸ்தூரி இன்னொரு கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆயிட்டான்னா நீ என்ன பண்ணுவ?
உன்முகம் பார்க்கும் ஒரு நொடி போதும், என் உயிர் என்னில் திரும்புமே.
ஸோ இந்த படம் குறைகள் இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனா இது ஒரு தரமான படம் என்று என்னால உறுதி உறுதி சொல்ல உறுதியா சொல்ல முடியும். ஸோ இதை மக்கள் வந்து பார்த்தா தான் இனி அவங்க வெளியே போய் கதைச்சு இந்த படத்துக்கு இன்னும் நிறைய பேரை வர வைப்பாங்க. ஸோ இதுக்கு பிறகு ஒரு பண்ற படைப்புக்கு கொஞ்சம் நடிகர்கள் எடுக்கிறது ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த திரைப்படத்தில் நீங்கள் சந்தித்த சவால்கள், அதாவது உங்களுக்கு ஒரு கோ ப்ரொடியூசர் இருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது பொருளாதார ரீதியாக ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை விட நீங்கள் சந்தித்த சவால்கள் அல்லது கஷ்டங்கள் அல்லது பிரச்சனைகள் என்று கேட்டால் என்ன சொல்லுவீர்கள்?
இல்ல, கோ ப்ரொடியூசர் இருந்தாலும் இந்த படம் வந்து லோ பட்ஜெட், பட்ஜெட்டே இல்லாத மூவி தான், வெரி லோ பட்ஜெட் தான். ஸோ ப்ரொடியூசர் எப்பயுமே ஒரு பிரச்சனையா தான் எங்களோட ப- படங்கள்ல இருக்குது. நம்பர் ஒன். நம்பர் டூ, நடிக்கிறவங்க எல்லாருமே கமிட்மெண்ட் ரொம்ப கம்மி. ஏன்னா அவையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவை வந்து ஒரு வாலண்டியரை சம்பளம் இல்லாம நடிச்சு குடிக்கணும், நம்பர் ஒன். அடுத்தது அவங்க மற்ற வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு இந்த இதுக்காக ஒரு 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 டூ த்ரீ ஹவர்ஸ் ஒதுக்கி வந்து நடிக்கணும். பட் இருந்தாலும் அந்த கமிட்மெண்ட்டும் காணாது. இப்ப உதாரணம் சொல்ல போனா ஒரு நாளைக்கு படம் ஆரம்பிச்சா ஒரு நாள் ஃபுல்லா ஷூட் பண்ணணும். ஒரு சீன் சம்டைம் ஷூட் பண்ணலாம், சம்டைம் நாலு சீன் ஷூட் பண்ணலாம். பட் அந்த சீன் நல்லா வரும் வரைக்கும் ஷூட் பண்ணணும். ஸோ அந்த கமிட்மெண்ட்ன்றது பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு ரெண்டாவது.
இப்பொழுது இந்த திரைப்படத்தை பற்றி நீங்கள் சொல்லுவீர்களாக இருந்தால் எந்த விதமான கதைகள் அல்லது நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய திரைப்படத்தின் கதையை நான் சொல்வதை விட சுருக்கமாக இந்த திரைப்படத்தை, பொதுவாக ஒரு திரைப்படத்தை பார்த்தால் அந்த திரைப்படத்திலே ஒரு மெசேஜ் இருக்கும். நீங்கள் கூட உங்களோட தலைப்பே ஒரு மெசேஜாக இருக்கிறது.
இதுவும் கடந்து போகும் என்று பொதுவாக குறிப்பிடுவார்கள். பல பல சம்பவங்களை சந்திக்க வேண்டி வந்தால் எது வந்தாலும் கடந்து போகும் என்கின்ற அளவிலேதான் உங்கள் தலைப்பு ஒரு புதுமையானதாக இருக்கிறது. இந்த எதுவும் கடந்து போகும் என்ன விடயத்தை சொல்ல வருகிறது?
இல்ல, இது ஒரு இங்க வ- வெளிநாட்டுக்கு வேலை தேடி வார ஒரு இளைஞன் ஏமாற்றப்பட்டு, ஸோ அதுல இருந்து வெளிவந்து அவன் வாழ்க்கையில துணையை தேடும் போது அதுல வார பிர- பிரச்சனைகள். ஸோ இது இதுலெல்லாம் அவனோட பிரச்சனை வந்தாலும் அஹ், நிறைய இது நான் ரெண்டு விஷயத்த சொல்றேன், பட் நிறைய பிரச்சனைகள் அவனோட லைஃப்ல நடக்கும். ஸோ இதெல்லாம் கடந்து ஒருத்தன் வாழ் வாழணும். நம்ம வார பிரச்சனையை கண்டு பயப்படக்கூடாது. இதுவும் கடந்து போகுமான்ட்டு நமக்கு நமக்கான இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கணும். ஸோ இதுதான் இந்த படத்தோட மெசேஜ்.
இந்த திரைப்படத்தின் பாடல்களில் ஒரு பாடல் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னர் வெளியிட்டு பலத்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய புதிய இசையமைப்பாளர்கள், தென்னிந்திய இசையமைப்பாளர்களின் தரத்துக்கு அந்த பாடல், அந்த மெட்டு இளையவர்களுக்கு பிடிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. அந்த பாடலின் உருவாக்கத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் தம்பி.
இல்ல, ரெண்டு பாட்டுமே, ஒரு பாட்டு ஒரு மெலோடி டான்ஸ் பாட்டு மாதிரி கொஞ்சம் நடன அமைப்புகளோட பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் நான் ஒரு பேசிக்கா நான் ஒரு டான்சர் முன்னாடி, இப்போ கொஞ்ச நாளா டான்ஸ் பண்றது இல்லை ஸ்டேஜ்ல. பட் இருந்தாலும் எ- எ- எனக்கு அது அது இல்லை என்னோட டான்ஸ். அதே அதே மாதிரி அதே மாதிரி நிறைய டான்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இருந்தாலும் கொஞ்சம் நடன அட- அசைவுகள் கொஞ்சம் கொடுத்துருக்கோம், நல்லா வந்திருக்கு. ஆஹ் அடுத்த பாட்டு ராசாத்தி என்ற ஒரு பாடல், ஆம், ஒரு தேடலை நோக்கி போற ஒரு இளைஞனோட பாட்டா இருக்குது. நல்லா இருக்கு பாட்டு, நல்லா வந்திருக்குது.
ராசாத்தி ராசாத்தி வருத்தமா, காடாத்தி காடாத்தி போனியா, என் கூட என் கூட வருத்தமா, நான் எங்க தேங்கூட போனியா. அடி புள்ள எனக்கு இது புரியவும் இல்ல, இது என்ன உன்னை விட்டு தவிக்குதுள்ள, வழி மாறி வந்த மனம் வடிக்குதுள்ள, வருவியா என் வாசமுள்ள. ராசாத்தி ராசாத்தி வருத்தமா, காடாத்தி காடாத்தி போனியா, என் கூட என் கூட வருத்தமா, நான் எங்க தேங்கூட போனியா? உன்முகம் பார்க்கும் ஒரு நொடி போதும் என் உயிர் என்னில் திரும்புமே. நீதானே எனக்கு தேவை என்பதை சொன்னால் தான் வாழ்வே தொடங்குமே. கண்ணே கண்ணே நான் உன்னை தேடி கல்லோ முள்ளோ ஓடோடி ஓடி அடியே அடியே என் அடைக்கலமே உன்னை. அடியே அடியே அள்ளி அணைக்கணுமே புள்ள.
ஆஹ் மக்களுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்குது. பட் இருந்தாலும் எங்களோட மக்கள்கிட்ட இருக்கிற ஒரே இதுதான், என்னதான் நம்ம நல்லா பண்ணாலும் இது ஓ, இது எங்க ஊர், எங்க ஊர் படம், அது அஹ் ந- அவங்களுக்கு ந- அவங்க மைண்ட்லயே ஆல்ரெடி அது ந- நல்லா இல்லை என்ற ஒரு மைண்ட் செட் போயிடும். என்னதான் நல்லா பண்ணியிருந்தாலும் இவ்வளவு வரவேற்பு கிடைச்சிருந்தாலும் அவங்க மைண்ட் செட்ல அது அது எழுதின மாதிரியே அப்படி இது இலங்கை பாட்டா ஓகே அப்படின்னு ஒரு மைண்ட் செட் எங்க மக்கள்கிட்ட இப்பயும் இருந்துட்டு தான் இருக்கு.
நிறைவாக இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும். அது சிட்னியிலே தான் இப்பொழுது நீங்கள் வெளியிடுகிறீர்கள். இந்த திரைப்படம் மற்ற நாடுகளிலும் காண்பிக்கப்பட வேண்டும். அந்த மக்களுடைய ஆதரவு வர வேண்டும். பொருளாதாரம் என்பதை விட மக்கள் பார்த்து அதை பற்றிய விமர்சனங்களை சொல்வதன் மூலம்தான் இன்னும் பல படைப்பாளிகள் துணிச்சலாக துணிகரமாக இந்த செயல்பாடுகளை உணரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய செய்தி மெசேஜ் மக்களுக்கும் கலைஞர்களுக்கும் என்னவாக இருக்கும் தம்பி?
இல்ல, இப்ப எங்-, எங்களுக்குரிய சினிமா ஆரம்ப காலத்துல நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும், லைக் எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும், குத்துவிளக்கு போன்ற படங்கள், ஏ, சில போராட்ட காலத்தால அந்த படங்கள் எல்லாம் இப்ப பண்ண பண்றது இல்ல. இப்பதான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட சினிமா ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எங்களோட சினிமாவை நீங்க இந்திய தமிழ் சினிமாவோட கம்பேர் பண்ணாதீங்க. என்னன்னா ஆஹ் இந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துலயே இவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கை கொடுத்து சப்போர்ட் பண்ணா நிச்சயமாக ஒரு உலகத்தரமான ப-, திரைப்படத்தை எடுக்க முடியும். ஆஹ் அதுக்கு உதாரணமா போனோமா இப்ப நான் பண்ற ப்ரொஜெக்டுகள், அதாவது இந்த வருஷத்துல இருந்து நான் பண்ற ப்ரொஜெக்ட்ல ப்ரொஜெக்ட்ல எல்லாமே அந்த ஒரு எஃபெக்ட் அது பாப்பீங்க நீங்க, உலக ஒரு உலக தரத்துல இருக்குது. இப்போ ஒரு பாட்டு பண்ணி பண்ணினாங்க, அதுல நான் வந்து நடிச்சிருக்கேன். என்னோட ஃப்ரெண்டு தான் டைரக்ட் பண்ணி கேமரா பண்ணியிருக்காரு. அதாவது எதுவும் கடந்து போகும் படத்தோட கேமராமேன் சிவா, பிராங்க் சிவா அவர் டைரக்ட் பண்ணி கேமரா பண்ணி ஒரு பாட்டு செஞ்சிருக்கோம். பாட்டு தரமா வந்திருக்கு. அது வந்து இந்தியாவில் வர ஒரு ஒரு முன்னணி யூடியூப் சேனல்ல மே ஃபர்ஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ண போறோம். அது ஓகே இருக்கு. ஸோ அது ரொம்ப அருமையா வந்திருக்கு. ஸோ அந்த பாட்டை பார்க்கும்போது மக்களுக்கு புரியும், ஓகே இப்போ இப்போ ஒரு படம் பண்ணா என்னோட தரம் எப்படி இருக்குமெண்டு. அதே நேரத்துல இப்பயும் வேற படங்கள் பேசிட்டு இருக்கேன். ஸோ இனி பண்ற படங்கள்ல வந்து மக்கள் எனக்கு என் மேல வச்ச நம்பிக்கை நம்பிக்கைக்காக அது வந்து ஒரு உலக தரத்துல இருக்கும். நான் அதை ப்ராமிஸ் பண்ணி சொல்லுவேன். ஆனா இன்னொன்று சொல்றேன், நான் இந்த எதுவும் கடந்து போகும் பண்ணைக்கு இன்னொரு படமும் பண்ணான், அது வந்து காட்டு மிராண்டின்னு சொல்லி அதுவும் இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணிடுவேன். ஸோ இனி பண்ண போற படங்களோட தரங்கள் உலகத்தரத்துல கட்டாயம் இருக்கும். அதுக்கு நான் உறுதியளிச்சு கொள்றேன்.
ஆஸ்திரேலிய தமிழ் திரைப்பட வரலாற்றில் மூன்று திரைப்படங்களை இயக்கி நடித்து வெளியிட்டவரும் ஆறு திரைப்படங்களில் நடித்தும் உள்ள ஆர் தினேஷின் மற்றுமோர் திரை வெளியீடு எதுவும் கடந்து போகும்.
அழகே வாராய் வனமல்லிக் கொடியே,
புலம்பெயர்ந்து வந்து பல சவால்களை சந்திக்கும் ஓர் இளைஞனின் வாழ்வில் கடந்து போகும் சம்பவங்களை சித்தரிக்கும் ஆஸ்திரேலிய கலைஞர்கள் ஒருங்கிணைந்து ஆஸ்திரேலியாவிலேயே முழுமையாக தயாரிக்கப்பட்ட முழுநீள திரைப்படம் ஆர் தினேஷின் எதுவும் கடந்து போகும். ஆஸ்திரேலிய கலைஞர்கள் தினேஷ், ஹாமன், அனுஷா, செல்வன் தாஸ், அவினாஷ், பவித்ரா, கருணாகரன், சோனா, பிரின்ஸ், யாழவன், சரோஜினி மற்றும் பலரின் நடிப்பில் ஆர் தினேஷின் திரைக்கதை வசனம் டைரக்ஷனில் வெளியாகிறது எதுவும் கடந்து போகும். ஓபன் ரீடிங் சினிமா அரங்கில் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கும், மே மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கும், மீண்டும் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கும் காண்பிக்கப்படவிருக்கிறது ஆர் தினேஷின் எதுவும் கடந்து போகும். நுழைவுச்சீட்டுகளை இவெண்ட் பஸ் டாட் காம் என்ற இணையதளத்தினூடாக பதிவு செய்து கொள்ளுங்கள். உள்ளூர் கலைஞர்களின் முயற்சிக்கு ஊக்கம் அளிக்க உங்கள் பங்களிப்பை வழங்கவும் குடும்பத்தினருடன் பார்த்து மகிழ வேண்டிய திரைப்படம் ஆர் தினேஷின் எதுவும் கடந்து போகும்.
அடியே அடியே என் செல்ல கிளியே.
தினேஷ் போன்றவர்களுடைய முயற்சியும் ஆர்வமும் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். அதற்காக நேயர்களாகிய நீங்கள், ரசிகர்களாகிய நீங்கள் திரைப்படத்தை சிரமம் பாராது அந்த நாளை ஒதுக்கி அந்த திரைப்படத்தை கண்டுகளிக்க வேண்டும், அவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அதே வேண்டுகோள். அதாவது இந்த திரைப்படங்களுடைய தரம் என்பது உங்களுடைய விமர்சனங்களினால் மேம்படுத்தப்படும். ஆகவே பார்க்காமல் முன்கூட்டியே சிந்தனையில் அப்படியான ஒரு சிந்தனையோடு இல்லாமல் திரைப்படங்களுக்கு சென்று ஆதரவு வழங்குங்கள் என்ற வேண்டுகோளை விடுத்து உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன் தம்பி. நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்கள் திரைப்பயணம் சிறப்புற இன்ப தமிழ் ஒலியின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடியே வாராய் என் செல்ல கிளியே, அழகே வாராய் வனமல்லிக் கொடியே.